THEAN VALLI channel சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்கலாங்கன்னா, முடி கொட்டுறது வந்து கொஞ்சம் நிப்பாட்டி முடி அடர்த்தியாக வளர்கிற மாதிரி ஒரு ரெமடி பார்க்கலாங்க இன்றைக்கி. இப்போ எந்த வயசுக்காரங்களாக இருந்தாலும் வெள்ளை முடி வந்து இது வந்து நான் சொல்கிற இந்த ஆயில் தயாரிக்கிறது வந்து கருப்பாகுன்னு சொல்ல முடியாது. வயசானால் அது முடி அந்தந்த வயசுக்கு தகுந்த உடம்பு மாற்றங்கள் வரத்தான் செய்யும். குழந்தைங்களாக இருந்தால் கூட கூடி கொஞ்சம் மாறுங்க. ஆனால் வயசானவங்களாம் கண்டிப்பாக வந்து வெள்ளை முடி வந்து கருப்பாகாது இந்த ஆயில் போட்டிங்கன்னா. ஆனால் முடி வந்து இது வரைக்கும் எப்படி முடி கொட்டியிருந்தாலும் இனி கொஞ்சம் வளரும். அதுக்காகத்தாங்க இந்த ஆயில் எப்படி தயாரிக்கலாம்னா, முதல்ல வந்து ஒரு கைப்பிடி வந்து மருதாணி இலை எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலை எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4-5 வெங்காயம், 6 வெங்காயத்துக்கு மேலே வேண்டியது இல்லைங்க. எடுத்துக்கிட்டிங்களா? ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து சோற்று கற்றாழை இருக்குதுங்கள்ல, அது வந்து ஒரு மடல் எடுத்திங்கன்னா அதில் வந்து ஒரு அரைவாசிக்கு கம்மி, ஒரு கால்வாசிக்கு அதிகமாக அந்த மடலை வந்து அறுத்துட்டு அந்த சோறு மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளையாக இருக்குங்கள் அந்த ஜெல் மாதிரி அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த மேல் பகுதி பச்சையாக இருக்கிறதெல்லாம் சீவிட்டு எல்லாம் ஒன்றா போட்டுங்க. அடுத்து செம்பருத்தி பூவும் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அதிகமாக வேண்டாங்க, கருவேப்பிலை இலையாக இருந்தாலும் என்ன சொன்னாலும் ஒரு கைப்பிடி அளவு தான். இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்களா? நீ அடுத்து வந்து இது வந்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க. தண்ணி எதுவும் சேர்த்திட வேண்டாம். அப்படியே ஒரு ஒன்றும் பாதியமாக அரைச்சிருங்க. இப்போ இன்னொரு தடவை கூட நான் சொல்கிறேங்க. மருதாணி இலை, கருவேப்பிலை இலை, வெந்தயம், சின்ன வெங்காயம், சோற்று கற்றாழை, செம்பருத்தி பூ. செம்பருத்தி இலை கூட வேண்டாங்க, செம்பருத்தி பூ மட்டுமே அதுக்கு போதும். எல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக நைஸாக அரைக்கணுங்கிறதில்ல, ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக அரைச்சிங்கன்னா போதும். அரைச்சி வச்சுக்கிட்டு அடுத்தது வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு இந்த எவ்வளவு நம்ம நீங்கள் மிக்சி ஜாரில் எடுத்து வச்ச இலையெல்லாம் எவ்வளவு இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப்பு வந்து விளக்கெண்ணெய் சேர்த்திக்குங்க. அந்த எண்ணெய் கூட ஒரு வடை சட்டியில் நீங்கள் அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனேயே இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோமுங்கள்ல அதை போட்டு நல்லா தொலைவி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ வந்து வேகமாக வந்து அடுப்பு வைக்க வேண்டாங்க. தீ வந்து மிதமான தீ, மீடியம் ஹீட்டில் வச்சு நீங்கள் வேக வச்சுக்கிட்டே இருங்க. அப்படியே வேக வச்சோடனே ஒரு அந்த இலையெல்லாம் நம்ம கரண்டியில் வந்து கிளறும் போது சலசலன்னு ஒரு சவுண்டு, அந்த காஞ்ச இலை மாதிரி ஒரு சவுண்டு கேட்குங்க. அந்த பதத்தில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்க. என்னாச்சுங்க, நம்மளுக்கு கரெக்டாக நம்ம முருகலும் ஆகாத வெந்தும் இருக்குங்க, மொறுமொறுன்னு இருக்குங்க அந்த இலையை பார்த்தாலே. அப்புறம் அதனால் இரும்பு வடை சட்டியில் நீங்கள் வேக வச்சிங்கன்னா இன்னும் நல்லது. ஒரு இரும்பு வடை சட்டியில் வேக வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லது.
நல்லா அப்படி அந்த இரும்பு வடை சட்டியில் வேக வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த நல்லா ஆறின பிற்பாடு அப்போவே வந்து நீங்கள் ஒரு வெள்ளை துணியிலையோ அல்லது நல்ல சல்லடையிலையோ நல்லா வந்து வடித்து, கூடுமான வரைக்கும் ஒரு வெள்ளை துணியில் வடிக்கிறது இன்னும் நல்லது. எண்ணெய் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். வடித்து எடுத்து ஆறின பிற்பாடு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் தலை குளிக்கும்போது 2 நாளைக்கு ஒருக்கானாலும் தலை கண்டிப்பாக குளித்தா தாங்க. இதை தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கணுங்க. தேய்ச்சி ஒரு 5 நம்ம உங்களுக்கு வந்து ஒத்துக்காது, நல்லா அலர்ஜி இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் தலை குளிச்சுட்டு குளிச்சுக்குங்க. இல்லை இது ஒன்றும் பண்ணாத ஹீட் உடம்பு கரைய அப்படின்னா நீங்கள் ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் கூட தலைக்கு வச்சுருந்து நீங்கள் ஒரு தடவை தேய்ச்சி குளிக்கும்போது தெரியும் எப்படியாவது தலை பாரமாக இருக்குதா என்ன அப்படின்ட்டு. இது வந்து கரெக்டாக நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இந்த எண்ணெய் நீங்கள் இப்போ எண்ணெய் எடுத்து இப்போ எவ்வளோ தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த எண்ணெய் முடியறதுக்குள்ளேயும் உங்களுக்கு நல்லாவே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ அந்த காலத்தில் வந்து நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, மனம் செடிஞ்சதுன்னா முடி செடி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது மனம் வந்து நல்லா இருந்தால் தான் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குது, தலை முடியிலிருந்து நல்லா இருக்கும்னு அவங்க பொதுவாக சொல்லி வச்சாங்க. அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து தலை பித்தம் வந்து ஹீட்டு எப்படி இருந்தாலும் சரி, ரேடியேஷனால் செல்லு பார்க்கறது இந்த எத்தனையோ பொல்யூஷனு, நல்ல உணவு பழக்க வழக்கங்களும் சாப்பிட முடியாது, அந்த டைமுக்கு சாப்பிட முடியாத தொழில் முறையெல்லாம் இருக்கிறதுனால வேலை வெட்டின்ட்டு வேலையே பார்த்துக்கிட்டு டைமுக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலை. எப்படி இருந்தாலும் சரி, இந்த உடம்பு வந்து அன்னைக்கு பழைய காலத்து தண்ணியோ பழைய காலத்து உணவு பழக்கமோ இல்லாதனால இப்போ முடி வந்து அந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கு அளவுக்குலாம் இப்போ வளர்றதுனா பெரிய சிரமமாக இருக்குது. நாம் இந்த மாதிரி அந்த தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணையும் கலந்து, அன்றைக்கெல்லாம் விளக்கெண்ணெய் தான் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. ஒரு சிலருக்கு இப்போலாம் நேரமும் கிடைக்காது இப்போ சூழ்நிலை, அதெல்லாம் பண்ணாட்டி பரவாயில்ல. இப்போதைக்கு வந்து இந்த முடி வந்து இருக்கிற முடியினாலும் இனி கொட்டாமல் இருக்கிறதுனா இதை வந்து நீங்கள் தேய்ச்சி 2 நாளைக்கு ஒரு தடவைனாலும் கரெக்டாக 5 நிமிஷத்தை வச்சுருந்து கூட தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சு பாருங்கள். தன்னை போல் உங்களுக்கு முடி வளர்றதை நீங்களே பார்ப்பீங்க. இந்த பசுமையான இலையெல்லாம் நம்ம போட்டு வேக வைக்கிறோமுங்கள்ல, அந்த எண்ணெய் பார்க்கும்போது நல்லாவே உங்களுக்கு மூலிகை எண்ணெய் மாதிரி தெரியும். நல்லா வெள்ளை முடி இருக்கிறவங்க கூட அதை லேசாக தடவுனாங்களா கூட முடி கூட அவ்வளோ வெள்ளையாக தெரியாது, கருப்பாக தெரியும். அதனால் வந்து நீங்கள் இதை வந்து ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நம்ம அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.